வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம பித்தப்பை கற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்களுக்கு பித்தப்பை கற்கள் எதனால் உருவாகுது, இந்த பித்தப்பை கற்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், இந்த பித்தப்பை கற்களால் ஏற்படக்கூடிய அந்த பயங்கரமான வலியை குறைக்கிறதுலையும், அந்த பித்தப்பை கற்களோட அடைப்பு ஏற்படும் போது ஏற்படக்கூடிய அந்த மஞ்சள் காமாலை குணமாக்குறதுலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பித்தப்பைன்றது கல்லீரலோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பை மாதிரியான பகுதி. நம்ம கல்லீரலில் உற்பத்தி ஆகக்கூடிய பித்த நீர் வந்து இந்த பித்தப்பையில் தான் சேகரிக்கப்பட்டிருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து இருக்கக்கூடிய கொழுப்பு பொருளை ஜீரணமாக்க இந்த பித்தப்பை சுருங்கி இந்த பித்த நீரை சிறுகுடல் பகுதியில் வெளியேற்றுது. அது மூலமாக நமக்கு கொழுப்பு பொருட்கள் ஜீரணமாக்க ஹெல்ப் பண்ணுது. சிலருக்கு வந்து இந்த பித்தப்பை வந்து சரியாக சுருங்கி இந்த பித்த நீரை சரியாக வெளியேற்றாமல் இருக்கும்போது தொடர்ந்து அந்த பித்த நீர் வந்து அந்த பித்தப்பையிலே தங்கி இருக்கும்போது நமக்கு அது ரொம்பவே கான்சன்ட்ரேட் ஆகி அதை வந்து கற்களாக உருவாகுது. பொதுவாக பித்தப்பையில் கல் இருக்க எல்லாருக்குமே அது வலி ஏற்படுத்துறதில்ல. ஒரு சிலருக்குலாம் வேறு ஏதாவது தொந்தரவுகளுக்காக ஸ்கேன் பார்க்கும்போது தான் பித்தப்பையில் கல் இருக்கிறதே அவங்களுக்கு தெரிய வரும். எப்போ அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து பித்த நாளங்களை, அதாவது பைல் டக்டில் அடைப்பை ஏற்படுத்துதோ அப்போ தான் அது அது வந்து சிவியரான வயிறு வலி அவங்களுக்கு ஏற்படுத்துது. அந்த வலி வந்து வயிறோட மேல் பகுதியில் வலது பக்கத்தில் விலா எலும்புக்கு கீழே அந்த மாதிரி வலி வலி தெரியலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் வலது பக்கம் ஷோல்டர் கிட்ட வலி ஏற்படுத்தும். அதே மாதிரி அதே நேரத்தில் பின்பக்கம் முதுகில் நடு முதுகுலையும் பயங்கரமான வலியை கொடுக்கும். நிறைய அஜீரண கோளாறு மாதிரியான அறிகுறிகள் தெரியும். பேஷண்ட் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, பசியே எடுக்கலை, ஒரு இட்லி தான் சாப்பிட்டோம், ஒன்றரை இட்லி தான் சாப்பிட்டோம், நைட்டு வரைக்குமே பசி எடுக்கலை அந்த மாதிரி சொல்லுவாங்க. குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்டோம், சாப்பிடவே தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமாக ஜீரணமே ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி வயிறு எப்பயுமே உப்பசமாக இருக்கிற மாதிரியே இருக்குது, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, சாப்பிட்டதெல்லாம் எது கழிச்சு வந்துக்கிட்டே இருக்குது, நெஞ்சு கரிச்சலாக இருக்குது, அந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும். இந்த piththapai karkal பைல் டக்டில், அதாவது பித்த நாளங்களில் அடைப்பை ஏற்படுத்தி பித்தப்பையில் இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது தான் நமக்கு வந்து பயங்கரமாக குமட்டல், வாந்தி, குளிர்காய்ச்சல், அதே மாதிரி மஞ்சள் காமாலை இதெல்லாம் ஏற்படுது. சரி, இந்த piththapai karkal யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஆண்கள், பெண்கள், வயசானவங்க எல்லாருக்கும் வரலான்னாலும் பெண்களுக்கு முக்கியமாக நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதை பார்க்க முடியுது. அதே மாதிரி உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்கு, சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு, சில வகையான மருந்து மாத்திரைகள் எடுக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஃபே ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, குடும்பத்தில் வேறு யாருக்காவது இருந்திருக்குன்னா நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. அதே மாதிரி சரியான நேரத்துக்கு சரியாக சாப்பிடாம இருக்கவங்களுக்கு, அதிகமாக விரதம் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வெயிட்டு வந்து சடனாக அதிகமான வெயிட்டு குறைக்கவங்களுக்கு, இவங்களுக்குலாம் வந்து பித்தப்பை சரியாக சுருங்கி ஃபுல்லாக அந்த பித்த நீரை வெளியேற்றாமல் இருக்கிறதுனால அந்த பித்த நீர்லாம் வந்து பித்தப்பையிலே தங்கி அது வந்து கற்களாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. சரி, இந்த பித்தப்பை கற்கள் வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான நேரத்துக்கு சரியாக சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி வெயிட் வந்து அதிகமாக இருக்கவங்க அதை குறைச்சிக்க ட்ரை பண்ணணும்.
அது வெயிட்டு குறைக்கிறவங்களுமே வந்து அதிகமான வெயிட்டை சடனாக குறைக்காம வாரத்தில் அரை கிலோலேருந்து ஒரு கிலோ அந்த மாதிரி வந்து படிப்படியாக குறைக்க ட்ரை பண்ணணும். அதே மாதிரி உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இந்த மாதிரிலாம் பண்ணி நம்மளை எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம பித்தப்பை வந்து நல்லா சுருங்கி அந்த பித்த நீர் நல்லா வெளியேற்றதுனால நமக்கு வந்து பித்த க பித்தப்பை கற்கள் உருவாகிறது குறையுது. அதே மாதிரி இந்த பித்தப்பை கற்கள் பிரச்சனையுமே ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக அந்த பித்தப்பை கற்கள்னால ஏற்படக்கூடிய அந்த பயங்கரமான வயி வயிறு வலியை சரி பண்ணுறதுலையும், அந்த அஜீரண கோளாறு குறைக்கிறதுலையும், அதே மாதிரி அந்த மஞ்சள் காமாலை பிரச்சனையை சரி பண்ணி பித்தப்பை கற்களை சரி பண்ணுறதுலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் முக்கியமாக Chelidonium, Cholesterinum, Carduus marianus, Berberis vulgaris, Nux vomica, Cinchona, Colocynthis இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.